சின்ன பாவம் செய்பவரா நீங்கள்? அப்படியானால் பெரிய சிக்கலில் இருக்கிறீர்கள். பெரிய பாவம் செய்தவர்களை இந்த உலகம் மோசமானவர்களாக பார்க்கிறது அல்லது சித்தரிக்கிறது. ஆனால் சின்ன சின்ன பாவங்கள் செய்பவர்கள் தான் மிகப்பெரிய ஆன்மீக சிக்கலில் இருக்கின்றார்கள். இன்று நான் படித்த ஒரு கதை என் ஞாபகத்திற்கு வந்தது. ஒரு ஆன்மீக பெரியவரிடம் இரண்டு பேர் வந்தார்கள். ஒருவன் பெரிய பாவம் ஒன்றை செய்தவன். குற்ற மனசாட்சியோடு பாவ பரிகாரம் பெற என்ன செய்வது என இறைஞ்சி நின்றான். மற்றொருவனோ, நான் சின்ன சின்ன தவறுகள் தான் செய்திருக்கிறேன், இதனால் என்ன பெரிதான பாதிப்பு வந்துவிடப் போகிறது என்ற எண்ண பதிவுகளோடு சற்று எட்டி நின்றான். இருவரையும் தன் அருகில் அழைத்த அந்த ஆன்மீக பெரியவர் இரண்டு பேருக்கும் தனித்தனியாக வேலை செய்ய பணித்தார். பெரிய பாவம் செய்தவனை ஒரு பெரிய கல்லை தூக்கி வரச் சொன்னார். சின்ன சின்ன பாவங்களை செய்தவனை ஒரு சிறிய மூட்டை நிறைய சின்ன சின்ன கூழாங்கற்களை சேகரித்து வரும்படி சொன்னார். இருவரும் உடனே புறப்பட்டு போனார்கள். சிறிது நேரத்திலேயே பெரிய பாவம் செய்தவன் பெரிய பாறாங்கல்லையும், சின்ன சின்ன பாவங்களை செய்தவன் ஒரு சிறிய மூட்டை நிறைய சிறிய கற்களையும் சேகரித்துக் கொண்டு வந்து அந்த பெரியவருக்கு முன்பாக வைத்தார். சிறிது நேரம் அமைதியாக இருந்த அந்த ஆன்மீக பெரியவர் இருவரையும் பார்த்து, நீங்கள் எந்த இடத்தில் இந்த கற்களை எடுத்து வந்தீர்களோ அங்கே வைத்துவிட்டு திரும்புங்கள் என்றார். அவ்வளவுதான். அந்த பெரிய பாவி என கருதப்பட்ட அந்த மனிதன் பெரிய கல்லை தூக்கி கொண்டு சென்றான். ஆனால் அந்த சிறிய கற்களை சேகரித்துக் கொண்டு வந்தவனோ விழிபிதுங்கி நின்றான். ஐயா, அது எப்படி முடியும்? அவன் அந்த பெரிய பாறாங்கல்லை எளிதாக எடுத்த இடத்தில் வைத்துவிட முடியும். நான் பல இடங்களிலிருந்து கூழாங்கற்களை பொறுக்கி வந்தேன். எப்படி அவைகளை அதே இடத்தில் நான் சரியாக வைக்க முடியும் என்றான் பரிதாபமாக. அந்த ஆன்மீக பெரியவர் சாந்தத்தோடு அந்த சிறிய பாவங்களை செய்தவனை பார்த்து, அவன் செய்த பாவம் பெரிதுதான், ஆனால் தான் செய்த பெரிய பாவத்தை நினைத்து மனவருந்தி நிற்கின்றான். ஆனால் நீயோ பல சந்தர்ப்பங்களில் சின்ன சின்ன பாவங்கள் பலவற்றை செய்து துணிகரமிக்கவனாக அந்த மனிதனை விட பெரிய பாவங்களை செய்பவனாகவே இறைவனால் கருதப்படுவாய் என்றார். சின்ன பாவங்களை செய்தவன் பெரிய அளவில் மனதில் பாதிப்படைந்து பக்குவப்பட உடனே புறப்பட்டு விட்டான். அன்பு நண்பர்களே, சின்ன தவறுதானே என அலட்சியமாக இருந்து விடாமல் உங்கள் ஆன்மீக வாழ்வு அழகானதாக இருக்க தவறு, பாவம் இது என மனதில் பட்டவுடனே நாம் நம்மை சரிப்படுத்திக் கொள்ள முயல்வோம். ஆண்டவர் இயேசு நம் பாவத்தை மன்னிப்பதற்காகவும் பாவத்தை பரிகரிப்பதற்காகவும் தான் இந்த உலகில் மனிதனாக அவதரித்தார். அவருடைய பிறப்பை நம்புகிறவர்களுக்கு நிச்சயம் பாவ பரிகாரம் உண்டு, பாவ மன்னிப்புண்டு. God bless you.